بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்திலே திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட பெண்களுக்குரிய அறிவுரைகள் எனும் தலைப்பிலே திருக்குர்ஆனில் பெண்கள் தங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள் என்னென்ன என்பது குறித்து சொல்லப்பட்டுள்ள தகவல்களை இந்த உரையின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதரிகளே, திருக்குர்ஆன் என்பதே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கான அறிவுரைதான். குர்ஆனை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே திக்ர் என்கிற வார்த்தையால், அறிவுரை என்கிற வார்த்தையால் அதிகமான இடங்களில் குறிப்பிடுகிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர, நாம் தான் இந்த திக்ரை, அறிவுரையை, குர்ஆனை அருளினோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாமே இதனை பாதுகாப்போம் என்கிற வசனத்திலே குர்ஆனை பற்றி அல்லாஹ் திக்ர் என்கிற சொல்லால், அறிவுரை என்கிற சொல்லால் தான் குறிப்பிடுகிறான். அதே போல இன் ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன், இது அகிலத்தார்களுக்கெல்லாம் அறிவுரையை தவிர வேறில்லை. ஒமா ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன், இது அகிலத்தார்களுக்கெல்லாம் அறிவுரைதான் என்றெல்லாம் திருக்குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் திக்ர் என்ற சொல்லால், அறிவுரை என்ற சொல்லால் திருக்குர்ஆனை குறிப்பிடுகிறான். குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒட்டுமொத்த போதனைகளுமே மனித சமுதாயம் தங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய அறிவுரைதான் என்றாலும், அந்த அறிவுரையிலேயே ஆண்கள் பெண்கள் இரு தரப்பினரும் அடங்குவார்கள் என்றாலும், இந்த தலைப்பில் வழங்கப்பட்டதினுடைய நோக்கம், இந்த தலைப்பின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், பெண்களை குறிப்பிட்டு என்னென்ன முக்கியமான ஒழுக்க நெறிமுறைகளையும் அறிவுரைகளையும் அல்லாஹ் இந்த திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகிறான் என்பது பற்றியும், அதேவேளை பொத்தாம் பொதுவாக சொல்லப்பட்ட அறிவுரையாக இருந்தாலும் பெண்களுக்கு இந்த அறிவுரை, சில அறிவுரைகள் தங்களுடைய வாழ்வில் கடைபிடிப்பதற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அவர்களினுடைய வாழ்வு தொடர்புடைய சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு போதனையாக இருக்கும். அப்படிப்பட்ட போதனைகள், இந்த இரண்டு கருத்துக்களை உள்ளடக்கிய அறிவுரைகளைத்தான் இந்த தலைப்பின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதில் இந்த தலைப்பில் நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய முதலாவது அறிவுரை என்னவென்றால், வெட்கம் தொடர்பான விஷயம். குர்ஆனிலே நீங்கள் பார்ப்பீர்களேயானால் பெண்களை குறித்து குறிப்பிட்டு ஏராளமான அறிவுரைகளை, உபதேசங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அந்த உபதேசங்களில் எல்லாம் தலையாய உபதேசமாக, அறிவுரையாக வெட்கம் குறித்த குர்ஆனினுடைய போதனை அமைந்திருப்பதை பார்க்கிறோம். ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெண்களும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற விரும்புகிற பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில வெட்க உணர்வை கடைபிடிக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் அவர்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்கிறது. எப்படி அறிவுரை சொல்கிறது? முந்தைய சமுதாயத்தில் நடந்த, மிக குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வில் நடைபெற்ற ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில வெட்க உணர்வை கடைபிடிக்க வேண்டும், பெண்களுக்கு வெட்க உணர்வு மிக முக்கியமான ஒன்று என்கிற பாடத்தை, படிப்பினையை அல்லாஹ் மூசா நபியின் வரலாற்றின் ஊடாக நமக்கு கற்றுத்தருகிறான். இந்த வரலாற்று நிகழ்வினை நீங்கள் அல் கசஸ் என்கிற இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய ஊரிலிருந்து மதியன் நகரத்தினுடைய நீர்த்துறைக்கு வருகிறார்கள். அப்போது வந்த சந்தர்ப்பத்தில் அந்த நீர்த்துறையை ஒட்டி என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஒலம்மா வரத மா மதியன வஜத அலைஹி உம்மத்தம் மினன் நாசி யஸ்கூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரத்தினுடைய நீர்த்துறைக்கு வந்தபோது அங்கே சில மக்கள் தண்ணீர் எடுப்பதை பார்க்கிறார். சில ஆண்கள்லாம் தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆடு மேய்க்கக்கூடிய மேய்ப்பர்கள் என்று சில ஆண்கள் மதியன் நகரத்தினுடைய நீர்த்துறையில தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை மூசா நபி பார்க்குறாங்க. அதை மட்டும் இல்லை, இன்னும் ஒரு நிகழ்வையும் பார்க்கிறார். ஓ வஜத மின் தூனிஹிமும் ரஅத்தைனி ததுதான், இரண்டு பெண்கள் அவர்களை விட்டும் சற்று விலகி நிற்பதையும் மூசா நபி அவர்கள் பார்க்கிறார்கள். சில ஆண்கள் மதியன் நகரத்தினுடைய நீர்த்துறையில தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள், அதையும் மூசா நபி பார்க்கிறாரு. அந்த ஆண்களை விட்டும் கொஞ்சம் விலகியவர்களாக ரெண்டு பெண்கள் இருக்கிறார்கள், அதையும் பார்க்குறாங்க. அப்போ மூசா நபி அந்த ரெண்டு பெண்கள்கிட்டையும் கேட்குறாங்க, காலமா ஹத்தபுக்குமா, உங்கள் விஷயம் என்ன, ஏன் ரெண்டு பேரும் நீங்கள் விலகி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது காலத்தா, அந்த இரு பெண்களும் குறிப்பிடுகிறார்கள், லா நஸ்கி ஹத்தா யுஸ்திர ரிஆவும், இந்த மேய்ப்பர்கள் தண்ணீர் எடுத்து விலகுகிற வரையிலும் நாங்கள் தண்ணீர் இறைக்க இயலாது. அவங்க போனதுக்கு அப்புறம் தானே நாங்கள் எடுக்க இயலும், அவங்க போகணும்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வ அபூனா ஷேகுன் கபீர், எங்கள் தகப்பனார் வேற முடியாதவர், முதியவர், இல்லைன்னா அவர் கூட வந்து தண்ணீர் எடுத்துருவார். அப்போ எங்கள் தகப்பனார் இயலாதவராக முதியவராக இருக்கிற காரணத்தினால நாங்கள் தான் தண்ணீர் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆண்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிற, மேய்ப்பர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிற காரணத்தினால அந்த ஆண்கள் எடுத்து முடித்ததற்கு பிறகுதான் நாங்கள் அங்கே போய் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வு நமக்கு எதை சொல்லித் தருகிறது, எதை கற்றுத் தருகிறது? இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய சமுதாயத்து பெண்மணிகளுக்கு ஒரு அற்புதமான பாடத்தை, அற்புதமான போதனையை இந்த வரலாற்று நிகழ்வு சொல்லித் தருகிறதா இல்லையா? என்ன நிகழ்வு?
பெண்கள் என்றால் அவர்களிடத்தில் வெட்க உணர்வு இருக்க வேண்டும். ஆண்களோடு கலப்பது பற்றியும் ஆண்களோடு தேவையில்லாத விஷயங்களில் பங்கேற்பது, தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசி கொண்டிருப்பது பற்றியெல்லாம் ஒரு வெட்க உணர்வோடு பெண்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு போதனையை உள்ளடக்கி அல்லாஹ் இந்த வரலாற்று நிகழ்வை குறிப்பிடுகிறான். அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த பெண்களுக்காக தண்ணீர் எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணீர் எடுத்து கொடுத்த உடனே அந்த ரெண்டு பெண்களில் ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்திஹ்யா, இருவரில் ஒருத்தி வெட்கத்தோடு மூசா நபியிடத்தில் சென்று காலத்து கூறினாள், இன்ன அபியதுஊக லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, நீங்கள் எங்களுக்கு தண்ணீர் எடுத்து தந்ததற்காக வேண்டி உங்களுக்கு கூலி கொடுப்பதற்காக எங்கள் தந்தை உங்களை கூப்பிடுறாரு, எங்கள் தகப்பனார் உங்களை கூப்பிடுறாரு, வாங்க எங்களுக்கு தண்ணீர் எடுத்து தந்திருக்கிறீங்க, அதுக்குரிய கூலியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவலை மூசா நபியிடத்தில் வந்து சொல்கிறார்கள். அந்த தகவலை சொல்வதற்காக அவர்கள் வந்த வருகை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் போது தம்ஷி அலஸ்திஹ்யா, வெட்கத்தோடு நடந்து வந்தால் அவள் நட அந்த பெண்மணி நடந்து வந்த நடத்தையிலும் கூட அவர்களுடைய நடையிலும் கூட வெட்க உணர்வு மேலிட்டது என்று திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. இந்த பாடம், இந்த வரலாற்று நிகழ்வு உண்மையிலேயே அன்புக்குரிய சகோதரிகளே, நம்முடைய சமகாலத்து பெண்மணிகளுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவுரையாக திருக்குர்ஆன் விடுக்கின்ற இந்த அறிவுரை அமைந்திருக்கிறது. வெட்க உணர்வு எல்லா பாவங்களுக்குமான அடிப்படை காரணம் என்ன? இன்றைய சமூகத்தில் நடைபெறுகிற ஒழுக்க சீர்கேடுகள், பெண்கள் தொடர்பான பாலியல் ரீதியான குற்றங்கள், பெண்கள் தரப்பிடமிருந்து ஏற்படக்கூடிய ஒழுக்கக்கேடான நிகழ்வுகள் என அனைத்திற்கும் அச்சாரமாக அமைந்திருப்பது வெட்க உணர்வை இழந்ததுதான். எந்த ஒரு நபர், அது அவர் ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, வெட்க உணர்வை இழந்து விடுவார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்கள் பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய அவல நிலையை சந்திக்க நேரிடும். அப்போ ஒவ்வொரு ஆண்களுக்குமே வெட்க உணர்வு வேண்டும் என்றால் பெண்கள் அவர்கள்தான் வெட்க உணர்வினுடைய அடையாளமாக, பெண்களுக்குரிய அடையாளமாகவே வெட்க உணர்வு தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வெட்க உணர்வை பெண்கள் கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஒரு அன்சாரி நபித்தோழர் தம்முடைய நண்பரை வெட்க உணர்வு குறித்து கடிந்து பேசி கொண்டிருக்கிறார். தன்னுடைய நண்பர்கிட்ட அவர் சொல்றார், என்ன நீ எதுக்கெடுத்தாலும் வெட்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற, அதிகமாக வெட்கப்படுகிறாயே என்பது போன்று அந்த அன்சாரி நபித்தோழர் தம்முடைய இன்னொரு நண்பரிடம் வெட்க உணர்வு குறித்து கடிந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்படிலாம் எதுக்கெடுத்தாலும் வெட்கப்படாத, வெட்கப்படுவதை குறைத்துக்கொள் என்பது போன்று அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, தஉஹு, அவரை விட்டுவிடு, அதிகம் கடிந்து கொள்ளாதீர்கள். ஃபஇன்னல் ஹயா மினல் ஈமான், ஏனெனில் வெட்க உணர்வு இறை நம்பிக்கையின் ஒரு பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்க உணர்வு குறித்து தம்முடைய தோழருக்கு கடிந்து சொன்ன அன்சாரி நபி தோழருக்கு இந்த அறிவுரை சொல்கிறாங்க. ஏன்பா வெட்கத்தானே படுறாரு, ஏன்னா அவர் என்ன பாவமான காரியத்தையே செய்கிறார், இப்படி கடிந்து கொண்டிருக்கிறீர்கள். வெட்கம் ஈமானுடைய நபருக்கு தேவை. இறை நம்பிக்கை கொண்ட நபருக்கு, ஒரு முஸ்லிமான நபருக்கு வெட்க உணர்வு அவசியம் வேண்டும். இது குறித்தெல்லாம் நீங்கள் கடிந்து அவருக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலை புகாரியில் பதினாறாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். அப்போ வெட்க உணர்வு என்பது இறை நம்பிக்கையின் ஒரு அம்சமாக, நாம் கொண்டிருக்கிற இறை விசுவாசத்தின் ஒரு பகுதியை வெளிப்படுத்துகிற குணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சமூகத்தில் பெண்கள் வெட்க உணர்வை இழந்துவிட்ட காரணத்தினால்தான் ஒழுக்கக்கேடான பல்வேறு விதமான தீமைகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். எப்படிப்பட்ட தீமைகள் எல்லாம் நடைபெறுகிறது? அந்நிய ஆணோடு கலந்திருக்கக்கூடிய விஷயம், அந்நிய ஆணோடு இவர்கள் வெளியில் செல்வது, அந்நிய ஆணோடு தகாத தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொள்வது, ஆபாசமான பேச்சுக்களை எல்லாம் அந்நிய ஆணோடு பகிர்ந்து கொள்வது, இந்த அனைத்து ஒழுக்கக்கேடான தீமைகளுக்கும் அடித்தளம் எது? வெட்க உணர்வை இழந்ததுதான காரணம். அப்படி சொல்லக்கூடிய ஒழுக்கம் தொடர்பாக பெண்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிற பல ஒழுக்க நெறிகளை நீங்கள் எடுத்து பாருங்க. அந்த காரியங்களை எல்லாம் வெட்க உணர்வை இழந்தால் மட்டும்தான் செய்ய இயலும். உதாரணமாக சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான், மூமினான பெண்களுக்கென்றே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், பெண்களுக்கென்று தனித்துவமான அறிவுரையாக அல்லாஹ் குறிப்பிடுறான். வகுல் லில் முஃமினாத்தி, நபியே முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அபுசாரிஹின்ன, தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள். வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, தங்கள் கற்புகளை பேணி பாதுகாத்து கொள்ளுமாறும் இந்த முஃமினான பெண்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தன் தூதருக்கு உத்தரவிடுகிறான். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த அறிவுரையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. பெண்கள் வெளியில் செல்லும் போது தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அடுத்தபடியாக பார்வையை தாழ்த்த வேண்டும் என்பதற்கு அடுத்தபடியாக தங்கள் கற்புகளையும் பேணி பாதுகாத்து கொள்ளுமாறு, வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, தங்கள் கற்பை பாதுகாக்குமாறும் இந்த பெண்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் என்கிறான். பார்வையை தாழ்த்துங்கள், கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்போ கற்பை பாதுகாப்பதற்கான அடித்தளம் பார்வையை தாழ்த்துதல் தான். எந்த ஒரு பெண்மணி பார்வையை தாழ்த்துகிற இந்த ஒழுக்க நெறிமுறையை மீறி விடுவாளோ அவள் கற்பு விஷயத்திலையும் பின்தங்கி விடுவதற்கான, கற்பு விஷயத்திலையும் மார்க்கத்தினுடைய வரம்பை மீறி விடுவதற்கான அபாயம் உள்ளது ஒரு என்கிற எச்சரிக்கை மணியை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக நம்பிக்கை கொண்ட ஒழுக்கத்தை விரும்புகிற, நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற பெண்களுக்கு அல்லாஹ் அறிவுரையாக சொல்கிறான். அப்போ பெண்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்கிற இந்த அறிவுரையை சிந்தித்து பாருங்கள். இதுவும் வெட்க உணர்வை அடித்தளமாக கொண்டது தானே. பாதையில் ப போகும்போது, தெருவில் போகும்போது, ரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி சாவகாசமாக பாதையில் நடந்து செல்லக்கூடிய வருவோர் போவர் எல்லாம் ஏறிட்டு பார்க்கிறார் என்றால் அந்த பெண்மணி குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? அவ எதிர்த்த எதிர்ப்படுகிற ஆண்கள் பெண்கள் என அனைவரையும் ஏறிட்டு பார்த்து கொண்டே தெருவில் நடந்து கொண்டிருக்கிறாள். இவளை நம்ம என்ன சொல்லுவோம்? வேடிக்கை பார்த்தபடியே ஒரு பெண் சென்று கொண்டிருக்கிறார் என்றால் என்ன வெக்க உணர்வு இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் பார்த்து கொண்டு அந்நிய ஆண்களை எல்லாம் தவறான நோக்கத்தில் பார்த்து கொண்டே செல்கிறாளே என்று குறிப்பிடுவோமா இல்லையா? அப்போ பார்வையை தாழ்த்துவதுதான் வெட்க உணர்வின் அடையாளம். தெருவில் செல்லும் போது, பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது நம்முடைய பார்வை தவறான ஒரு பாவத்திற்கு வழிவகுத்து விடாத வகையில் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் பெண்களுக்கு அறிவுரை சொல்கிறது. இந்த அறிவுரையும் கவனத்தில் கொள்ளத்தக்க அறிவுரை. பல கல்லூரி பெண்கள், பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகள், ஏன் திருமண வயதை அடைந்துவிட்ட பெண்மணிகளும் கூட இந்த ஒழுக்க நெறிமுறையை மீறி விடுகிறார்கள். பார்வையை தாழ்த்த வேண்டும், அந்நிய ஆண்களை தவறான நோக்கத்தில் பார்த்துவிடக்கூடாது, தேவை ஏற்பட்டால் மாத்திரமே அவர்களை பார்க்க வேண்டும், தேவை ஏற்படாத பட்சத்தில் தவறான ஒரு இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பார்வையை கண்டிப்பாக புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுகிற திருக்குர்ஆனினுடைய இந்த அறிவுரையை புறக்கணித்து அந்நிய ஆண்களை பார்ப்பது, அவர்களோடு பார்ப்பது தானே எல்லா விதமான தொடர்புக்கும் அடித்தளம். முதலில் பார்வைதான் ஆரம்பிக்கும். பார்வை ஆரம்பித்ததற்கு பிறகு பேச்சின் மூலமாக தங்கள் தொடர்பை புதுப்பித்துக் கொள்வார்கள். பேச்சு அவர்களுக்கு மத்தியில் நெருக்கமான ஒரு பழக்கத்திற்கு கொண்டு செல்லும். அந்த நெருக்கமான பழக்கம் நாளடைவில் விபச்சாரம் என்கிற மானக்கேடான காரியத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அப்போ விபச்சாரத்திலிருந்து விலகி நிற்பதற்கு, விபச்சாரத்திலிருந்து சற்று தொலைவில் நிற்பதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஆயுதம் அல்லாஹ் பெண்கள் சமுதாயத்திற்கு குறிப்பிடுகிற பார்வையை தாழ்த்த வேண்டும் என்கிற இந்த அறிவுரை. இதை நாம் மிக சரியாக கடைபிடிப்போமேயானால் பெண்கள் தொடர்பான விபச்சாரம் தொடர்பான பல்வேறு விதமான ஒழுக்கக்கேட்டிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதோடு அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை பெறக்கூடிய பெண்களாகவும் நாம் மாறலாம். இதை சகோதர சகோதரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அடிப்படை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் நமக்கெல்லாம் குறிப்பிட்டார்களா இல்லையா? குதிப அலபினி ஆதம நசீபுஹு மினஸ்ஸினா, ஆதமின் மகனுக்கு விபச்சாரத்தின் பங்கு விதிக்கப்பட்டு விட்டது. முதுரிக்குன் தாலிக லா மஹாலா, சந்தேகமே இல்லாமல் அவனுக்கென்று விதிக்கப்பட்டிருக்கிற விபச்சாரத்தின் பங்கை அவன் அடைந்தே தீருவான். ரசூலுல்லாஹ் நமக்கு எச்சரிக்கிறாங்க. இந்த பார்வையை தாழ்த்துவது தொடர்பாக பெண்கள் தங்களுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும், அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடிய பார்வை எப்படி அமைய வேண்டும் என்கிற இந்த அறிவுரை தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் ஒரு உபதேசத்தை செய்கிறார்கள். என்ன?
அல்லாஹ் ஆதமுடைய மக்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாருக்குமே விபச்சாரத்தின் ஒரு பங்கை அல்லாஹ் விதித்து வைத்திருக்கிறான். உனக்கு நீ விபச்சாரத்தின் இந்த பங்கு அடைந்தே தீருவாய், நீ விபச்சாரத்தின் இந்த பங்கை அடைந்தே தீருவாய் என்று ஒவ்வொரு நபருக்கும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஏன்னால் இப்னு ஆதம், ஆதமுடைய மக்கள் என்பது ஆண் பெண் என அனைவரும் அவர்களுக்கு அல்லாஹ் விதித்து விட்டான். ஆதமுடைய மக்களுக்கு விபச்சாரத்தின் பங்கை விதித்து விட்டான். முதிரிக்குன் தாலிக்க லா மஹாலா, சந்தேகம் இல்லாமல் அவனுக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற அல்லாஹ் விதித்த விபச்சாரத்தின் பங்கை அடைந்தே தீர்வான். சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் குறிப்பிட்டார்கள், ஃபல் ஐனானி, இரண்டு கண்கள், இந்த இரண்டு கண்கள் ஜினாஹுமா, இவைகளின் விபச்சாரம் அந்நதுரு, தவறான பார்வையை பார்ப்பது. கண் செய்யக்கூடிய விபச்சாரம் தவறான முறையில் பார்வை செல்வது, இதுதான் கண் செய்யக்கூடிய விபச்சாரம். ஒரு மனிதன் நேரடி விபச்சாரத்திலிருந்து விலகி இருந்தாலும், ஒரு ஆண் ஒரு பெண் நேரடியாக விபச்சாரம் என்கிற பெரும் குற்றத்தில் ஈடுபடுவதை விட்டு விலகி இருந்தாலும், அல்லாஹ் விதித்திருக்கிற இந்த விபச்சாரத்தின் பங்கிலிருந்து தப்பிக்க இயலாது. இதிலிருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வகையில் செயல்பாடுகளை, ஒழுக்க மாண்புகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு உபதேசிக்கிறார்கள். இப்போ கண் செய்யக்கூடிய விபச்சாரம், தவறான காட்சிகளை பார்ப்பது, பார்க்கக்கூடாதவைகளை பார்ப்பதும், அந்நிய ஆண்களை தவறான நோக்கத்தோடு பார்ப்பது, இதுவெல்லாம் கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற இந்த செய்தி முஸ்லீம்ல இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இப்படி பல தீமைகளுக்கும் அடித்தளமாக அச்சாரமாக இருக்கிற பார்வை விஷயத்திலையும் பெண்கள் தங்களுடைய கவனத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்தி தங்களுடைய ஒழுக்க மாண்பை நிலைநாட்ட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நாம் வாழ்கிற இந்த காலகட்டம் வேறு ஒன்றும் இல்லை. பல ஆண்கள், பொதுவாகவே ஆண்கள் என்பவர்கள் சபல புத்தி கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி சபல புத்தி கொண்ட ஆண்களாக இருக்கும்போது அவர்கள் ஒரு பெண்ணிடமிருந்து எதிர்பார்ப்பது முதலாவதாக ஒரு பெண்ணை அவன் தன்னுடைய வலையில் வீழ்த்துவதற்கும் அல்லது பெண்ணோடு தவறான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள விரும்பக்கூடியவர்களும் பெண்ணிடமிருந்து எதிர்பார்ப்பது பார்வையைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். இந்த பெண் நம்மை பார்க்கிறாளா, இவள் நம்மை பார்த்து விட்டால் அதைத்தான் தனக்குரிய சிக்னலாக, அவள் தன்னுடைய வலையில் விழுந்து விட்டாள், தன்னோடு தொடர்பு வைக்க விரும்புகிறாள், தன்னோடு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிறாள். சுருங்க சொல்ல போனால் ஒரு பெண்ணை ஒழுக்கமற்ற பெண்ணாக ஒரு ஆண் கருதுவதற்கு அடிப்படையாக இந்த பார்வையை தான் ஆண் மதிப்பீடு செய்யலாம். தன்னை பார்த்துட்டா அவன் நம்மளை விரும்புகிறா என்று ஒரு ஆண் தவறான ஒரு கணக்கில் சென்று அவளோடு தவறான தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்குரிய அச்சாரமாக இந்த பார்வையை பயன்படுத்தி கொள்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கக்கேடு நிறைந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியான இந்த நெருக்கடியான காலகட்டத்தில், இந்த மோசமான ஒழுக்க வீழ்ச்சி அடைந்திருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய பார்வையை தாழ்த்துவதில் கவனம் செலுத்தணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருக்குர்ஆனும் சொல்லுகிற இந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை பெண்களாகிய நீங்களே உங்கள் மனசாட்சியை தொட்டு பார்த்து சிந்தித்து பாருங்க.
இது பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுக்கம். அதே போல் திருக்குர்ஆனில் சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் மற்றும் ஒரு ஒழுக்க நெறியையும் குறிப்பிடுறான். நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் விளங்கி கொள்ளணும். குர்ஆனில் பெண்களுக்கான அறிவுரை என்பது ஏராளமான அறிவுரை. திருக்குர்ஆன் பெண்களுக்கு வழங்கியிருக்கிற முக்கியத்துவத்தை போன்று வேறு எதற்கும் வேறு யாருக்கும் வழங்கவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு ஏராளமான அறிவுரைகள் அல்லாஹ் சொல்கிறான். இந்த அரை மணி நேர அல்லது ஒரு மணி நேர உரையின் வாயிலாக அல்லாஹ் பெண்களுக்கு சொல்லியிருக்கிற எல்லா அறிவுரைகளாம் சொல்லிட முடியாது. அதனால் சுருக்க சுருக்கமாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அறிவுரைகளை மாத்திரம் உங்களுக்கு நாங்கள் இங்கே தொகுத்து சொல்கிறோம், நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்கிறான் பெண்களுக்கான மற்றும் ஒரு அறிவுரை. வலா யத்ரிபுன பி அர்ஜுலிஹின்ன லியுலம மா யுக்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன. பெண்கள் தாங்கள் மறைத்து வைத்திருக்கிற அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் கால்களை அடித்து செல்ல வேண்டாம். நீங்கள் பாதையில் போறீங்க, தெருவில் ஒரு தேவைக்காக ஒரு வேலைக்காக நீங்கள் செல்கிறீர்கள். உங்கள் தேவைக்காக வெளியே செல்லும் போது நீங்கள் நடந்து வரக்கூடிய ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மெதுவாக நடந்து போங்க, ஒழுக்கத்தோடு ஒழுக்க மாண்போடு நடந்து செல்லுங்கள். நீங்கள் வெளி செய்து வைத்திருக்கிற மறைக்க வேண்டிய அலங்காரம் எல்லாம் அந்நிய ஆண்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய வகையில் உங்கள் கால்களால் தரையில் பூமியில் அடித்து செல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். அப்போ பெண்கள் நடக்கக்கூடிய நடையிலும் கூட ஒழுக்கம் மிளிர வேண்டும் என்று திருக்குர்ஆன் விரும்புகிறது. பெண்கள், இஸ்லாமிய பெண்கள், திருக்குர்ஆனை நம்பிய பெண்கள், மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய பெண்கள் என்றாலே அவர்கள் ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் நடையிலும் கூட ஒரு பெண் நடந்து செல்வதை பார்க்கும்போது கூட இவள் முஃமினான பெண்மணி, பாருங்கள் அவள் நடையிலும் ஒரு ஒழுக்கம் மிளிர்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, சிலாகிக்கக்கூடிய அளவிற்கு அவளது நடை இதமானதாகவும் அந்நிய ஆண்களை கவராத விதத்திலையும் தாங்கள் மறைக்க வேண்டிய அலங்காரங்களை எல்லாம் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய நோக்கத்திலையும் அமைந்து விடக்கூடாது என்று அல்லாஹ் அறிவுறுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், ஓ தூபு இலல்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க நெறியை சொல்லிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்க என்று சொல்வதையும் இணைத்து பார்க்கும்போது இது உண்மையிலேயே பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒழுக்கம்ங்கிறத அறியலாம். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் என்ன நடக்குது? பெண்கள் வந்து நடக்கக்கூடிய நடையிலையும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்களாக இருக்கிறார்களா? மார்க்க தொடர்புள்ள பல பெண்மணிகள் தங்கள் நடையிலையும் இஸ்லாம் கூறுகிற ஒழுக்க மாண்பை கடைபிடிக்கிறார்கள், அதை மறுக்க இயலாது. ஆனால் மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ளாத, அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியெல்லாம் சிந்திக்காத, மறுமை நாள் குறித்த சிந்தனையெல்லாம் இல்லாத பல பெண்கள் இந்த ஒழுக்கத்தையெல்லாம் கடைபிடிக்கிறது இல்லை. நடந்து செல்லும் போது அவர்கள் செய்து கொண்ட அலங்காரங்களை எல்லாம் அந்நிய ஆண்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே பல அலங்காரங்கள், அந்நிய ஆண்களுக்கு தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே வெளியில ஏராளமான முறையில பல பகுதிகளுக்கும் செல்வது.
இந்த ஒழுக்கக்கேடான நிகழ்வெல்லாம் மறுமை நாளை நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லிமான பெண்மணியிடத்தில் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று திருக்குர்ஆன் காட்டமாகவே அறிவுரை சொல்கிறது. அதே போல நடையில மட்டும் இல்லை, பேச்சிலும் கூட பெண்களிடத்துல ஒழுக்கம் ஜொலிக்க வேண்டும். ஒரு முஸ்லிமான பெண்மணி நடையில் ஒழுக்கமாக இருப்பதைப் போல பேச்சிலும் அவள் ஒழுக்கமானவளாக இருக்கணும். பேச்சில் என்ன ஒழுக்கம்? பேச்சு தொடர்பாக ஏராளமான ஒழுக்கத்தை திருக்குர்ஆன் போதிக்குது. பெண்கள் குறித்து அவர்கள் பேச வேண்டிய பேச்சு எத்தகைய ஒழுக்கத்தில் அமைந்திருக்க வேண்டும், அவங்க எதை கவனத்தில் கொண்டு பேசணும், எந்தெந்த விஷயங்களை பேசலாம், எந்தெந்த விஷயங்களை பேசக்கூடாது, யார் யார்கிட்ட எப்படி பேசணும் என்று ஏராளமான கருத்துக்களை உள்ளடக்கி பெண்கள் பேச வேண்டிய ஒழுக்க நெறிகள் குறித்த திருக்குர்ஆனில் ஏராளமான வசனங்கள் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது பெண்கள் ஒழுக்கத்திற்கு. இந்த திருக்குர்ஆன் அவ்வளோ முக்கியத்துவத்தை பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிக்கு வழங்குகிறது. அதற்குரிய ஒரே ஒரு அடையாளம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. திருக்குர்ஆனில் ஆண்கள் என்று ஒரு அத்தியாயம் இருக்கா? தாய்மார்களை சிந்திச்சு பாருங்க, ஆண்கள் அப்படின்னு அத்தியாயம் இருக்கா? கிடையாது. ஆனால் சூரத்து நிசா என்று பெண்கள் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இந்த நிசா என்கிற அத்தியாயத்தினுடைய பெயர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியது, வழங்கியது, அங்கீகாரம் தந்தது. அப்போ பெண்கள் என்கிற பெயரில் ஒரு அத்தியாயமே திருக்குர்ஆனில் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இப்படி எந்த வேதம் இருக்கிறது? ஏதாவது ஒரு வேதத்தில் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், பெண்களுக்கென்றே தனித்த ஒரு பகுதி இந்த வேதத்தில் இருக்கிறது சொல்லவே இயலாது, சுட்டி காட்டவே இயலாது. திருக்குர்ஆனில் தான் பெண்களை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டிய சட்டத்திட்டங்கள், அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிகள் என்று ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கி அதையெல்லாம் பெண்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பெண்கள் என்கிற தலைப்பிலேயே ஒரு தனி அத்தியாயம் வழங்கப்பட்டிருப்பது பெண் ஒழுக்கத்திற்கு இஸ்லாம் எவ்வளவு வலியுறுத்துகிறது, எவ்வளவு அழுத்தமாக போதிக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளம். அது போன்ற ஒரு ஒழுக்க நெறியாக, பேச்சு தொடர்பான ஒழுக்க நெறியாக அல்லாஹ் குறிப்பிடுறான். சூரத்துல் அஹ்ஸாப் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரை நோக்கி அல்லாஹ் குறிப்பிடுறான். யா நிசா அன் நபி, நபியின் மனைவியரே, லஸ்துன்ன க அஹதிம் மினன் நிசா, நீங்கள் மற்ற பெண்களைப் போல் கிடையாது. இனி தக்கை துன்ன ஃபலா தஹ்லஅன பில் கவுல், உண்மையில் நீங்கள் அல்லாஹுவை பயப்படுவீர்களேயானால், உண்மையில் நீங்கள் உங்களுக்கு அல்லாஹுடைய அச்சம் இருக்கும் என்று சொன்னால் குலைந்து பேசாதீர்கள். யார்கிட்ட? அந்நிய ஆண்கள்கிட்ட குலைந்து பேசாதீர்கள், வலிந்து பேசாதீர்கள். ஏன் அந்நிய ஆண்கள்கிட்ட குலைந்து வலிந்து பேசினால் என்ன ஆகும்? ரிசல்ட் என்ன?
ஃபயத்ம அல்லதி ஃபி கல்பிஹி மரதுன், எவனுடைய உள்ளத்தில் தவறான நோய் இருக்குமோ அவனை தடுமாற வைத்து விடும். நீங்கள் குழஞ்சி பேசுனீங்க, இயல்பாக கூட குழஞ்சி பேசிடுவீங்க, உங்கள் இயல்பான பேச்சே அந்த தோரணையில் அமைந்திருக்கலாம். ஆனால் உங்களை எதிர்கொண்டு நீங்கள் யாரிடத்தில் இந்த தன்மையில் பேசுகிறீர்களோ அந்த ஆணுடைய உள்ளத்தில் தப்பான எண்ணம் இருந்தால் எப்படி இருக்கும்? அவன் என்ன நினைப்பான்? இது வந்து அந்த பெண் நம்மை விரும்புகிறாள், நம்மோடு தவறான தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிறாள் என்று அந்த ஆண் தவறான ஒரு எண்ணத்திற்கு சென்று அவனை தடுமாற வைத்து விடும். அதனால் உங்கள் பேச்சிலும் கூட அந்நிய ஆண்கள்கிட்ட நீங்கள் பேசுகிறதா இருந்தால் கட்டன் ரைட்டாக பேசுங்க, குலைந்து பேசாதீர்கள், வலிந்து பேசாதீர்கள் என்று நபியின் மனைவியர்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்துவதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், ஒழுக்கத்தில் தலை சிறந்தவர்கள். அவர்களே இத்தகைய பேச்சின் போது இத்தகைய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் சாதாரண பெண்மணிகளாக இருக்கிற நாம் எவ்வளவு ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் என்கிற இந்த விஷயத்தை இன்றைய தினம் நம்முடைய மனதில் ஏந்தியவர்களாக இதுவரையிலும் நாம் பார்த்த இந்த ஒழுக்க நெறிகளை வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய நல்லொழுக்கமுள்ள பெண்மணிகளாக திகழ வேண்டும் என்பதை இன்றைய தினத்தில் வலியுறுத்திவிட்டு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாரந்தோறும் நடைபெறுகிற இந்த வார கேள்விகள் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் யார் என்ன கேள்விகளை கேட்கிறார்கள் என்பதனை நாம் பார்க்கலாம்.